அதுக்கு என்ன வேணும்? வெற்றியை நோக்கிய ஒருமுகப்படுத்தப்பட்ட கவனம். சினிமா பாட்டு வேகமா மனப்பாடம் பண்ணிடுறீங்களே, எப்படி? சினிமால வர்ற வசனம் வேகமா நமக்குள்ள உள்ள போயிடுது, எப்படி? இன்ட்ரெஸ்ட், ஆர்வம். அதே ஆர்வம் நமக்கு ஏன் பாடத்திலேயோ பாடம் சார்ந்த விஷயங்களிலோ ஏன் இல்ல? படிக்க முடியாது, இது நமக்கெல்லாம் ஆகாது, இதெல்லாம் இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவர்களுக்காக ஒதுக்கப்பட்டது. அப்ப சினிமா மட்டுமா நமக்கு ஒதுக்கப்பட்டது? நமக்கு ஆர்வம் இருந்தா நம்மளால ஜெயிக்க முடியும். ரோட்ல ஒரு பொம்பளை போயிட்டு இருந்தாங்க, அவங்கள ஒரு கார் சடார்னு இடிச்சுட்டு போயிடுச்சு. உடனே அவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஒரு கார் வேகமா என் மேல இடிச்சுட்டு போயிடுச்சுன்னு. உடனே காவல்துறை அதிகாரி கேட்கிறாரு, அப்படியே அம்மா உட்காருங்க, பதட்டப்படாதீங்க, அந்த கார் என்ன கலர்ல இருந்தது? நான் தெரியல சார். கார் நம்பரா தெரியுமா? நான் தெரியல சார். கார் என்ன மாடல் தெரியுமா? அம்பாசிடரா, மாருதியா, ரிட்ஸா, ஏதாவது தெரியுமா? தெரியாது சார். இடமா எதுவுமே தெரியலன்னா எப்படிமா கண்டுபிடிக்க முடியும்? காருக்குள்ள யார் உட்கார்ந்துருந்தாங்களா தெரியுமா? அது தெரியும் சார். அந்த காரை ஒரு லேடி தான் ஓட்டிட்டு போனா சார். அவ அரக்கு கலர்ல பொட்டும் அதுக்கு மேட்சா லிப்ஸ்டிக்கும் போட்டிருந்தா சார். மஞ்ச கலர்ல ஒரு பட்டு சேலை, அப்படியே அரக்கு கலர்ல பார்டர் வச்சு மூணு ஆரத்துல அவ ஒரு பெரிய கவர்னர் மாலை போட்டிருந்தா நான் பார்த்தேன் சார். அவதான் சார் ஓட்டினா. அவருடைய பார்த்தார், காரை பார்க்கல, கார் கலரை பார்க்கல, கார் நம்பரை பார்க்கல. ஆனா ஒரு செகண்ட்ல உள்ள உட்கார்ந்து இருந்த ஒரு பெண் என்ன நகை போட்டிருந்தா, அவ எப்படி இருந்தா, அவ என்ன லிப்ஸ்டிக் போட்டிருந்தான்னா தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா இன்ட்ரெஸ்ட். அந்த அம்மாவுடைய ஆர்வம் எங்க இருந்தது? அந்த அம்மாவுடைய மேக்கப்ல இருந்ததை தவிர வெளி விஷயங்களில் இல்லை. அப்ப நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் எங்க இருக்கு? சினிமால இருக்கிறதை தவிர நமக்கு எது தேவையோ, அது எது நம்மை உயர்த்துமோ அதுல நாம கவனம் செலுத்தவே இல்லை. சிவகார்த்திகேயனை நீங்க எல்லாரும் கொண்டாடுகிறீர்கள், ரொம்ப சந்தோஷம். ஆனால் சிவகார்த்திகேயன் வளர்ந்த கதை உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே? ஒரு சாதாரணமா ஒரு கலக்க போவது யாரு போட்டியில சாதாரண ஒரு போட்டியாளனாக சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தன்னை உயர்த்தி கொண்டு நடனம் பழகி, ஒரு சண்டை காட்சி பழகி, பேச பழகி இன்னைக்கு அவர் ஒரு முக்கியமான நட்சத்திரமா வளர்ந்துட்டார். அவரை பார்த்துக்கிட்டே இருந்த நீங்க என்ன நீங்க நீங்க என்ன நீங்க நம்ம கீழே போகல, நம்ம அப்படியே இருக்கிறோம், நாம அப்படியே தங்கிட்டோம். அவர் ஓடிட்டே இருக்கிறார். ஓடிக்கொண்டே இருக்கிற தண்ணீருக்குத்தான் நதி என்று பெயர். ஒரே இடத்தில் தேங்கி விட்டால் அதற்கு குட்டை என்று பெயர். நாம குட்டை ஆயிட்டோம். நம்ம எப்படி வளருவோம்? குட்டை வளருமா? நதி தான் வளர்ந்து கொண்டே இருக்கும், அது ஓடிக்கொண்டே இருக்கும். ஓடிக்கொண்டிருக்கிற நதி அதி அருவியாக மாறும், அருவி கடல்ல கலக்கும், தனக்கென்று ஒரு அடையாளத்தை பிடிக்கும். இன்னைக்கு அவர் பிடிச்சிட்டார். அவர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த நம்ம என்னன்னோ இன்னைக்கு உட்காந்து கூவிக்கிட்டே இருக்கிறோம், சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன். இன்னும் இன்னொருத்தன் வந்தானா அவன் பேரையும் கூவுவோம். எங்க காலத்துல அஜித் விஜித்துன்னு கத்திட்டு இருந்தாங்க. எங்க அம்மா அப்பா காலத்துல எம்ஜிஆர்னு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி தியாகராஜ பாகவதர்னாங்க. அவங்க எல்லாம் முன்னேறிட்டாங்க. அவங்கள ரசித்து கொண்டு இருந்த, அவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நாமெல்லாம் என்ன ஆனோம்? இப்ப காலம் காலமா எவ்வளவோ அறிவியல் வளர்ந்த பின்னாலும் இன்னும் சினிமாவுக்கு தான் அடிமையா இருக்கணுமாங்க நாம?
அதுக்குதான் அடிமையா இருக்கணுமா? அம்மா அப்பாவோட நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது, அவங்களோட அதிகம் படிச்சுட்டோம். ஆனா இந்த சினிமாங்கிற விஷயத்துல அவங்கள விட கேவலமா போயிட்டோமே. என்னைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா, என்ன இவ்வளவு சீப்பா நம்ம இருக்கிறோம், நம்ம டேஸ்ட்? என்னைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா? இப்ப நமக்குன்னு ஒரு லட்சியம் இல்லையா? நமக்குன்னு ஒரு வெற்றி இல்லையா? நம்ம கொண்டாடுறதுக்கு யாருமே இல்லையா? அவரை பத்தி சொல்றது நம்ம என்ன அவர் அம்பாசிடரா? உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்கிறாரா? நீங்க என்ன விளம்பரதாரரா? அவரை வச்சு விளம்பரம் எடுக்க போறீங்களா? படம் எடுக்க போறீங்களா? அட்வான்ஸ் வாங்கிருக்கிறீங்களா? ஒரு பைசா லாபம் இல்லாம ஏன் இந்த பாடு படுறோம்? அதுலயும் யாராவது ஒருத்தங்க அந்த பிடிக்காத ரசிகர்களுக்குள்ள சண்டையை நீங்க பாக்கணுமே. சிவகார்த்திகேயனை பத்தி மட்டும் சொல்லாத, எனக்கு பிடிக்காது, உங்க கூட நான் பேச மாட்டேன். யாரு கூடயே பழகுன மூணு வருஷம் ஃப்ரெண்டு கூட பேச மாட்டாங்களாம். எதுக்காக? சிவகார்த்திகேயனை பத்தி திட்டுனா இவங்க பேச மாட்டாங்களாம். அம்மா அப்பா கூடயே பேச மாட்டாங்களாம். நீங்க அவரை பத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க போங்க. அம்மா அப்பா கூடவா சிவகார்த்திகேயன் உங்களுக்கு முக்கியமா போயிட்டார்? இன்னைக்கு வைத்த வலின்னு போன் பண்ணா யார் வருவா? அம்மா வருவாங்களா? அப்பா வருவாங்களா? சிவகார்த்திகேயன் சிம்புவும் வருவாங்களா? அச்சோ என் ரசிகைக்கு இந்த மாதிரி வயித்த வலி வந்துருச்சாமே, புறா பிளைட்ட, யார் வருவா? என் பிள்ளைக்கு அங்க வயித்த வலி வந்துருச்சா, அச்சோ என்ன செய்ய போறேன் அப்படிங்கிற துடிப்பு உங்க பெற்றோர்களுக்கு தான் இருக்கும். அஞ்சாயிரம் ரூபாய் தான் போனஸ் கொடுத்துருக்காங்க அப்பா, ஆள் ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம், மீதி ஆயிரம் ரூபாயில பொங்கல் செலவு, உனக்கு ஆயிரம் ரூபாய் தாண்டி. நம்ம ரொம்ப ஜென்டிலா, நம்ம ரொம்ப நல்ல பிள்ளைங்க இல்ல அம்மா, நான் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே சுடிதார் எடுத்துக்கிறேம்மா, பேலன்ஸ் டூ ஹண்ட்ரடுக்கு ஒரு செப்பலும் கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் போவோம். ஆனா போன உடனே என்ன செய்வோம், குபீர்னு உள்ள பாஞ்சி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சுடிதார் எடுத்துட்டு வருவோம். அம்மா முத வேலையை தான் பார்ப்பாங்க. என்ன சொன்னேன் உன்கிட்ட, உங்ககிட்ட என்ன சொல்லி கூட்டு வந்தேன், வர்ற போது அப்பாட்ட போய், அப்பா இந்த சுடிதார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, என் கிளாஸ்ல உள்ள எல்லாரும் அந்த அவ அந்த ஹரிணி கூட இதான்ப்பா வச்சிருக்கா, எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமாப்பா, அவளுக்கே சூப்பரா இருக்குன்னா எனக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும்லப்பா. அப்பா சொல்லுவாரு, உனக்கு பிடிச்சிருக்காடா எடுத்துக்கோ. அம்மாவுக்கு கடுப்பாயிரும், என்ன எடுத்துக்கோ, கொடுத்ததே அஞ்சாயிரம் கொருவா, அதுல ரெண்டாயிரத்தி ஐநூறு உங்க மகளுக்கே போயிருச்சுன்னா மீதி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வச்சு என்ன செய்ய? அப்பா ஒரே வார்த்தையில சொல்லுவார், இப்ப என்ன இந்த தீபாவளிக்கு எனக்கு ட்ரெஸ் வேண்டாம், பாப்பா எடுத்துக்கிட்டோம் வச்சுக்கடா, எனக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் வேண்டாம், என் பாப்பா வச்சுக்கிட்டோம். சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்க? சொல்லுவாங்க தானே, நான் எதுவும் பொய் சொல்றேன் நான்? சொல்லுவாங்க தானே. அந்த அப்பாவுக்கு பதிலுக்கு நீங்க என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க? ஐயாயிரம் ரூபாய்க்கு சட்டை எடுத்து கொடுத்தா சரியா போயிருமா? ஆஹ் அது யார் வேணா எடுத்து கொடுக்கலாமே, பணம் இருக்கிற யார் வேணாலும் திருப்பி செய்ய முடியும். ஆனால் எனக்காக எல்லாம் செஞ்ச அப்பாவுக்கு யாராலும் செய்ய முடியாத ஒரு சாதனையை நான் செய்து காட்டுவேன் என்று நீங்கள் என்றைக்கு முடிவெடுக்க போகிறீர்கள்? சிவகார்த்திகேயனுக்காக சண்டை போடுறோம், சிம்புவுக்காக சண்டை போடுறோம், எங்க அப்பாவுக்கு என்று என்றைக்கு நீங்கள் சண்டை போட போகிறீர்கள்? எங்க அப்பா மேடையில எங்க அப்பாவை நிப்பாட்டி இவளுடைய அப்பா இவரு அப்படிங்கிற ஒரு கைத்தட்டலை நான் எங்க அப்பாவுக்கு வாங்கி தருவேன். என்னைக்கு முடிவெடுக்க போறீங்க?
பிரேமான்னு ஒரு பொண்ணுங்க, அவங்க அப்பா ஜெயக்குமார், தமிழ்நாட்டுக்காரங்க, மும்பையில செட்டில் ஆயிருக்காங்க. ஆட்டோ ஓட்டுறார். ஆட்டோ ஓட்டி அந்த பிள்ளைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்க்கு படிக்க வைக்கிறார். அவ்வளவு காஸ்ட்லியான புக்கு அந்த பிள்ளை கேட்கும். கேட்கும் போதெல்லாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காசு கொடுப்பார். பெரிய பெரிய புக்கா வாங்கி வச்சு படிச்சுட்டு இருக்கும். அவன் என்ன நினைச்சிட்டான், ஆட்டோக்காரர்னா பெரிய பாட்சா படத்துல வர்ற ரஜினி மாதிரி நம்ம அப்பா அப்படியே நான் ஆட்டோக்காரன்னு ஆட்டம் போட்டுட்டு போறாருன்னு நினைச்சிட்டு இருந்தது. ஒரு நாள் நாகப்பட்டினம் பக்கத்துல ஏதோ ஒரு மேரேஜை முடிச்சுட்டு ஆம்னி பஸ்ல போய் இறங்குறாங்க. அதிகாலை நாலரை மணி மும்பையில போய் இறங்குறாங்க. ஆட்டோக்காரங்க மொச்சிட்டு வருவாங்க தெரியுமா? ஆம்னியில போய் பஸ்ல இறங்கணும்னா விடிகாலையில ஆட்டோக்காரங்க நம்மள பிச்சு எடுத்துருவாங்க. Sir auto sir, auto sir, இங்க வாங்க அங்க வாங்க வாங்க. அந்த பத்து பதினஞ்சு குரல்களுக்கு நடுவிலே ஒரு குரல் இவளுக்கு அறிமுகமான ஒரு குரல், இவ அடிக்கடி கேட்டு பழக்கப்பட்ட பரிச்சயமான குரல். யாருறான்னு இப்படி எட்டி பார்த்தா அந்த காலையில அதிகாலை குளிர்ல ஒரு மப்ளரை மாட்டிக்கிட்டு அவங்க அப்பா ஒருத்தர்ட்ட கெஞ்சிட்டு இருக்கிறார். நாலரை மணிக்கு, சார் என்னோட வாங்க சார், நான் உங்களை கூட்டு போறேன், வாங்க சார் வாங்க சார்னு கட்டாயப்படுத்தி அவங்க அப்பா இழுத்துட்டு போறாரு. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, காலையில நாலரை மணிக்கு எதுக்கு அப்பா அவர்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கிறார்? வீட்டுக்கு வந்தோடனே கேக்குறாரு, ஏன்பா நாலரை மணிக்கு நீ எவன்கிட்டயோ போய் கெஞ்சிட்டு இருக்கிற? இல்லம்மா, பகல்ல சவாரி போனோம்னா கிடைக்கிற காசை விட காலையில நாலு மணி நாலரைக்கு சவாரி போனோம்னா டபுள்ஸ் அமௌண்ட் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு தானடா நான் உனக்கு இந்த புஸ்தகத்தை எல்லாம் வாங்கி தர முடியும். அதனாலதானே அந்த அதிகாலை குளிர்லையும் நான் கஷ்டப்பட்டு நடுத்தருவுல எவன்கிட்டயோ கெஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்பாவை முடிவு பண்ணான். எங்க அப்பா அன்னைக்கு கூட்டத்தில் ஒருவனாக நின்று கொண்டிருந்தார். எங்க அப்பாவை கூட்டத்துக்கு முன்னாடி நான் நிக்க வைப்பேன்னு கஷ்டப்பட்டு படிச்சு ஆடிட்டர் ஜெனரல் அப்படிங்கிற ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை செஞ்சார். தமிழக அரசாங்கம் அவளுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு கொடுத்தது. எங்க அப்பா கையில கொடுங்கன்னு அவங்க அப்பாவை நிற்க வைத்து தமிழ்நாடை கைகட்டுகிற அளவுக்கு அவ பெருமைப்படுத்தினாள்.